फास्टर इज ऑलवेज ऑन राइट ट्रैक दैट इज व्हाई फास्टर ट्रैक टैक्सी ऐप உடனே டவுன்லோட் பண்ணுங்க மேரேஜ் ஆன காலிகட் ناحيه அந்த நிமிஷத்துல என் பொண்ணு வந்து 41 டேஸ் அங்க வீட்ல இருந்திருக்கானா கவர் தெரவெニュー வந்து அவளை வந்து அவ்ளோ ஹரஸ் பண்ணிருக்காங்க தெ வால்வாதாரத்துல போய் கை வைக்கிற மாதிரியே அவங்க ஒவ்வொரு தடவியே வந்து ப்ரெட்டன் பண்ணிட்டாங்க அவர் வந்து டேரிங்காக வந்து பண்ணுறாரு அப்போ நாங்கள் இதுக்கப்புறம் எப்படி நிம்மதியாக வாழ முடியும்

இது போக அந்த பையனுக்கு ஒரு அஃபேர் இருக்குது அப்படிங்கிறதையும் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிருக்கு அந்த பொண்ணை வச்சுக்கிட்டே தான் என் பொண்ணையும் வந்து ஒரு சர்வன் மாதிரி நடத்தி அவ்வளோ தூரம் ஹராஸ் பண்ணி அவளை வந்து நீ ஏதாவது உங்கள் அம்மா அப்பாட்ட சொன்னேன்னா உன்னை வந்து நாங்கள் கொலை பண்ணிடுவோம் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லி பண்ணியிருக்காங்க அதுக்கப்புறம் அவ இங்க வந்து வந்த போதுதான் எங்களுக்கு தெரியும் அவங்க மாமனாரும் அந்த பையனும் சேர்ந்துதான் அவங்க கார்ல வந்து நீ உங்க அம்மா அப்பாட்ட போய் எல்லாம் எழுதி வாங்கினா தான் பரவீங்க இவ போக மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கா நீ டைவர்ஸ் கொடுக்கற அப்படி இல்லைன்னா இல்ல நான் கொடுக்க மாட்டேன் இல்லை நான் லிவிங்ல முன்னாடியே வந்து வாழ்ந்து காட்டுவேன் அப்படின்னு அவர் அப்பாட்ட பேசுனா அவர் வந்து என் தொழிலே உண்மையை பொய்யா சொல்றதும் பொய்ய உண்மையா சொல்றதுதான் இருக்கு நான் எனக்கு பிஜேபி சப்போர்ட் இருக்குது இது போ எனக்கு பிஜேபி சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டாண்டிங் கவுன்சில்களை போஸ்டிங் கொடுத்துருக்காங்க அதனால எந்த டிபார்ட்மெண்ட்னாலையும் எந்த ஒரு டாக்குமெண்ட்டையும் நான் வந்து பொய்யா அங்கே வந்து கொடுத்துருவேன் உண்மையாக இருக்கிறத பொய்யாக்குவேன் பொய்யா இருக்கிறத உண்மையாக்குவேன் இதுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலை அப்படின்னா உங்களை யாரும் வாழ விடவே மாட்டேன் எனக்கு பிஸ்னஸ் எழுதி கொடுத்தே ஆகணும் ஏன்னா நாங்கள் இருக்கிறது ஃபுட் இண்டஸ்ட்ரி ஸோ ஃபுட் இண்டஸ்ட்ரிங்கும் போது நான் எஃப்எஸ்ஐலேருந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டு டிஎஸ்டிலேருந்து எல்லாத்துக்கும் பண்ணியிருக்கேன் நேற்று ராத்திரி கமிஷ்னர் ஆஃபீஸ்லேருந்து அவங்களுக்கு என்கொயரி போன பிறகு ஒரு ரிப்போர்ட்ருக்கே கூப்பிட்டு அவங்க வந்து மிரட்டியிருக்காங்க நீங்கள் இங்கே வந்திருக்கும் போது எத்தனை ஃபோன் கால்ஸ் நீங்களே வந்ததை பார்த்துருக்கீங்க எல்லாத்தையும் நேற்று எனக்கு மிரட்டிட்டு டெலிட் பண்ணிவிட்டு இன்றைக்கி காலையில் சாரி அப்படின்னு சொல்லி அகெயின் வந்து மெசேஜ் இது எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட நான் காட்ட தான் செஞ்சேன் இதுக்கு முன்னாடி பண்ண எல்லா இதுக்குமே ப்ரூஃப் எல்லாமே கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேயும் கொடுத்துருக்கோம் 어 <목> சிஎம் செல்லுக்குமே நேற்று வந்து இந்த இதை வந்து நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் என்னை நம்பி நாங்கள் பாரம்பரியமாக பண்ண தொழில் நாங்களும் பப்ளிக்கை நம்பி தான் இருக்கோம் அப்படி இருக்கும்போது எங்களுக்குன்னு எத்தனையோ குடும்பங்கள் வந்து இந்த தொழிலை நம்பி நாங்கள் இருக்கோம் அதை வாழ்வாதாரத்தில் போய் கை வைக்கிற மாதிரியே அவங்க ஒவ்வொரு தடவையும் வந்து த்ரெட்டன் பண்ணிகிட்டு இருக்காங்க நேற்று கமிஷனர் ஆஃபீஸை கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறமுமே ஒரு ரிப்போர்ட்டரை கூப்பிட்டு அவங்க வந்து த்ரெட்டனிங் பண்ணுறாங்கன்னா நான் பிஜேபி அப்படிங்கிறத வச்சு அவங்க த்ரெட்டனிங் பண்ணுறோம் ஏன்னா என் தொழில் வந்து நான் பண்ணுவேன்னு அவர் வந்து வந்து இதுக்கப்புறம் எப்படி நிம்மதியா வாழ முடியும் என் பொண்ண ஒரு மாசம் வந்து அவ்வளோ செலவு பண்ணி நான் கல்யாணம் பண்ணி வச்சு அதுவும் காணாதுன்னு சொல்லி எனக்கு வந்து கார் வேணும் தொழில் வந்து இப்பவுமே எழுதி கொடுங்க இந்த மாதிரி பிசிக்கல் ஹராஸ்மெண்ட்டும் அவளை வந்து பண்ணியிருக்காங்க அதனால தான் நாங்க போய் கம்ப்ளைன்ட் ரெஜிஸ்டர் பண்ணோம் ஆஸ்கர் இஸ் ஆல்வேஸ் ஆன் ரைட் ட்ராக் தட் இஸ் வை ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி அப்ப உடனே டவுன்லோட் பண்ணுங்க